நான் அப்படி பண்ண மாட்டேன்.
உனக்கு இந்த கூட்டத்துல யாரையாவது பிடிச்சிருக்கா?
வீணா வீணா எனக்கு ஆம்பளைங்கனாலே பிடிக்கல, பிடிக்கல.
ஏன் ஏன்? அதுதான் இப்ப சொன்னாப்புல, இது பப்புன்னு டீன்னு.
அவர் கன்ஃபியூஸ்.
மா சிலு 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 வேலை காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
சிலு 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 காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. புது நேசம்
ஒரு மாசம்
நாட்டு நாட்டு நீதான் நந்தவா மாமனே.
சிலு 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 வேலை காத்து
வர வர உருகுது நாத்து. வாய்க்காடு வயலும் சாட்சி மாமாவினான் ஓயாம உன்னை எண்ணி துருபானமானா. மழைக்கால போகும் காட்டி நாள்தோறும் நான் உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போய் நீ வந்தால் எங்கே சுகமாகும் எப்போதும் அது லயமாகும். ஒரு நாள் வந்து கூட வேண்டும், பூ மாலை போட வேண்டும்.
சிலு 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 வேலை காத்து
புது புது வரிகளை போட்டு
படிக்குது பருவத்து பாட்டு.
எங்கேயும் கொள்ளப்பாட்டி போகாத மாமா நாள் பரிசம் போட நான் மாமா என்னை நீ காதல் பண்ணு அதுதான் நான் பூசும் மஞ்சள் நீரானே பூசும் சொப்பு நான் தானே.
நான்
காட்டு மாமா பேசாம வாட்டலாமா.
சிலு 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 வேலை காத்து
வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு
படிக்குது பருவத்து பாட்டு.
ஆரம்பத்துல இருந்து
புது நேசம்
மாமனே.
வர வர உருக்குது நாத்து, புது புது வரிகளை போட்டு அடிப்படிக்கிற பருவத்து பாட்டு.
வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும். யார் இந்த பெண்மணி?
அம்மா புதுசா வேலைக்கு வந்தா பூலோக ரம்ப.
ஏய் தங்க ராணி, ரொம்ப தங்கமா ஜொலிக்கிறாளே.
அம்மா ஏய் தள்ளிக்கடி ஓதா சொல்லி. அம்மா அம்மா
என்ன குற்றமா? திருமாங்கல்யம்.
அம்மா
ஆமா, ஏன்னா அன்னைக்கு நம்ம சொக்கநாத பெருமானுக்கும் மீனாட்சி அம்மைக்கும் திருக்கல்யாணம் நடந்தது.
அம்மா
அந்த திருக்கல்யாணத்திற்காக திருமாங்கல்யம் செய்ய வந்த இடம் அங்க இருந்து எடுத்துட்டு வந்தது.
ஆமா
இங்க இருந்து கொண்டு வந்ததுனால திருமங்கலம்னு ஒரு பேரு, இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு.
பேரே வந்துருச்சு. சிறப்பு.
இப்ப நீ திருமாங்கல்யம் போட்டிருக்கியா, என்ன காரணம்?
யாருக்குன்னு கேளுங்கம்மா.
யாரு?
அம்மா செஞ்சது யாருன்னு தான் தெரியலம்மா.
எது?
தூக்கத்துல திருமணம் செஞ்சது, தூக்கத்துல திருமணம் செஞ்சது.
அது சரி, தெரியாம ஆள் தெரியாம தான் இருக்கியா? அப்படி இருக்க கூடாது.
ஆமா, ஆள் தெரிஞ்சிருந்தா தான் பிரச்சனையா இருக்கு.
சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
உங்க புண்ணியத்தினாலையும் உங்க ஆசீர்வாதம் என்னைக்கு.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
என்னைக்குமே நீங்க சப்போர்ட்டா இருப்பீங்கம்மா, உங்களுக்கு தெரியுங்களா?
என்னது சப்போட்டா?
சப்போர்ட்டா
சரி இருக்கட்டும், ஆதரவோட துணையா எப்பயுமே உங்கள் இருவருக்கும் நான் துணையாகவே இருப்பேன்.
ஆமா,
இருக்கட்டும்.
நன்றி மாமா.
இருந்துட்டா அப்பா வந்தாரா?
என்னம்மா என்னம்மா என்ன பார்த்து இப்படி கேட்டீங்க?
அப்பா வந்தாரா? என்னடி?
அப்பங்கிட்ட போற அளவுக்கு நான் அந்த அந்த அளவுக்கு தெரிகிறேன்.
ஏய் அறிவு கெட்டவளே. அப்பா வந்து விஷயத்த சொன்னாரா?
சொன்னாருமா, கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணும்.
என்ன சொன்னாரு? காவல் பண்ணுமா?
ஆமாம்.
ஆளுலும் சோ, ஆளுலும் சோ, ஆளுலும் சோ.
ஆளுலம் சோ ஆளுலம் சோ அகர மகர்
ஓ மகர ஆக வந்தாலே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்?
சீச்சி சீச்சி தெரியும்.
நல்லா இருக்காதுல? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அலுப்பு இருக்காது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது.
ஆடி பாடி வெளி செய்தால் அதில் ஆணும் என்னும் சேராவிட்டால் ஏய் அழகு இருக்காது. ஆணும் என்னும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆணும் பெண்ணும் சேரும்போது பழுப்பு அமைக்கிறவங்க இருட்டா தான் இருக்கும்.
நம்மளெல்லாம் மாத்தி விட்டு போயிருவாம்மா.
இருக்கட்டும். இடத்தை பார்க்கும்போது அற்புதமான இடமா இருக்கு, அற்புதமான கூட்டமா இருக்கு.
ஆமா,
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிதான் இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கம்மா.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு பாடி போடாததுக்கு கீழே விழுமோன்னு பயம்.
ஏய் அடா, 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 பேசிக்கிட்டே இடத்தை பார்த்துட்டு
ராதா அழகா சொல்லுங்கம்மா.
இடத்தை பார்க்கும் பொழுது எப்படியா இருக்கு தெரியுமா? இந்த இடத்தை வர்ணிக்கும் பொழுது அந்த ஏழு ஏழு மயக்கம் மாதிரி எப்படி இருக்கு?
இப்படிமா? ஆமாங்கம்மா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்? இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், நீ இழுத்து வந்தது இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் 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 எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கு எனக்கு. நிலவை போடி பள்ள பள்ளங்குது, என்னை கட்டி விட்ட கிருகிருங்குது நிலவை போலே பளபளங்குது நினைக்க நினைக்க கிருகிருங்குது மலரை போலே குழு குழுங்குது மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது பள்ள பள்ளங்குது கிரு கிருங்குது சிலு சிலுங்குது புல்லு குழுங்குது.
இந்த இந்த இங்க பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளர்த்து இங்க பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கம் மயக்கம் எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கு நமக்கும். செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது தேக்க பூசி குளிக்க குளிக்கிறியோ ஏ இறக்கு. செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது தேக்க பூசி குளிக்க வந்தது குளிக்கும் போது பழக்கம் வந்தது பழக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது சிரிச்சு வந்தது குளிக்க வந்தது பழக்கம் வந்தது மயக்கம் வந்தது.
இந்த இந்த இங்க பாரு தெரியும்.
ஆத்தா
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கம் மயக்கம் எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது என்னை வைத்தது பேசி நின்றதோ வெட்கம் வந்தது. பெண்மை என்பது என்னவென்பது பேசி நின்றது வெட்கம் வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும் கண்ணை இழுத்து வளைத்து இங்க பாரு புரியும். எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். அப்படி எடுத்து கொண்டு அப்படி இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும். நன்றி. ஆக வரட்டிடலாமா? பறவை வந்துருச்சு.
ஆமா,
ஒரே வரட்டு சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், அதுல பெண்களா சேர்ந்திருக்கோம்.
கூடாம ம் இன்னைக்கு தான் உண்மைக்குமே பெண்களாவே சேர்ந்து அங்கே அவர் இன்னும் இன்னும் ரொம்ப நேரம் சென்று பப்பு நாக்க மட்டும்
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் மூணு பொம்பளை பிள்ளை. யாரு?
அவ்வளவு தூரத்துக்கு ஊத்தி பார்த்துருக்காப்புல.
சரி இருக்கட்டும், யாரும் ஏமாந்துடாதீங்க.
ஆமா ஆமா, நாங்க பொறுப்பு, கம்பெனி பொறுப்பு கிடையாது.
சரி, அப்ப என்ன சொல்லிருக்காரு? ஆடி பாடி சந்தோஷமா வரவேற்றுச்சு.
ஆமாங்கம்மா, ஆடலாமே, நம்ம ஆடாத ஆட்டமா என்னடி ஒண்ணுக்கு இருந்துட்டாரியா?
ஆடிடலாமா? எனக்கு என்ன வந்து இங்க வரு. இவன் என்ன பண்ற? அளக்கிறியா?
பெரிய சர்வேர் மக.
சாமான் ஒழுங்கா இருக்கான்னு பாக்குறேன்.
பாடிடலாமா?
அம்மா
பாடிடலாமாடி? ஆடலாமா?
அம்மா
ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு இருக்காங்க.
மாமா வள்ளியம்மா ஆடலாம்ல. என்ன வெக்கப்படுற பொம்பளை ஆட்டாலும் வெக்கப்படுற நான்
ஏதாவது
நீ பின்னாடி வா, முண்டை ஆடுவாமா சிச்சுங்க
ஆ, அப்படி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க முதல்ல.
ஆடு
ஆடு என்ன ஆடு மாடு அந்த கொடுமையா நம்ம மத்தினாலே இப்படிதான்.
ஆடு பார்க்கலாம் ஆடு.
வேற பாடிடலாமா?
ஆமாம்மா ஆமா, எத்தோ புதிய நெருப்பு ஆச்சது
நாளே ஆட்டம் சரிங்களா? நான் ஆமா, நான் ஆட வேண்டும் என்றால் ஏய் அன்பு மாமா ராமதாசர் ஒரு பாட வேண்டும். டிஸ்கோ டான்ஸ் ஆடுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. மண்டை உடச்சு.
எனவே அப்படியா?
கூடலூரு குண்டு மல்லி ஆள பிடிக்க வந்த வள்ளி ஆசை கொத்த மல்லி மாமி கொஞ்சம் தள்ளி.